எனக்கு பிடிக்கல அப்படின்னு போட்டிங்களே, அது வந்து ரீல் தானே, ரியல் இல்லைல்ல. ஆ அப்படின்னு உங்களுக்குன்னு ஒரு மரியாதையை நாங்கள் வச்சுருக்கோம். இப்படி ஒரு பாட்டா மேடம் அப்படின்னு நீங்கள் கேட்டது எனக்கு புரிஞ்சுது. நான் டெலீட் பண்ணலாமான்னு தான் பார்த்தேன், அப்புறம் சரின்னு விட்டுட்டேன். கொஞ்சம் அதுக்கு லைக் வந்திருந்ததா, அதனால அப்படியே விட்டுட்டேன். பேங்டன் ஆர்மி சனா பாப்பா இப்படி தான் இருக்கணும். Good, super. Raman sir இனிய காலை வணக்கம். உங்கள் ஹெல்த் ஓகேவா? எப்படி இருக்கீங்க? I am second like sister. Thank you thank you. 27ஆம் தேதி ஃபங்க்ஷன் போகிறாயாடா நண்பா? போகணுன்னு தான் நினைக்கிறேன். ஆனால் என் உடம்பு ஒத்துழைக்குமான்னு தெரியல. நல்லா இருந்தேன்னா போவேன், ஹெல்த்து சரியில்லைன்னா போக மாட்டேன். நீங்கள் வரீங்களா? வழிபோக்கன். Okay okay bye. இல்லை மேடம், உங்களுக்கு ஒரு இமேஜ் இருக்கு, அதான். சாரி. ஐயோ சாரிலாம் சொல்லக்கூடாது. எனக்கு அதை உணர்த்துனீங்கல்ல, சரி. ஆனால் இது நடிப்பு தானே, ரீல் தானே, ரியல் இல்லைல்ல. ரீலில் கூட நான் அப்படி தான் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க. எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்தது உங்கள் மெசேஜ் பார்த்து, உண்மையிலே ரொம்ப மகிழ்ச்சி அடைந்தேன். நான் வரமாட்டேன்டா, வெயில் எனக்கு ஒத்து வராது. சாரி நண்பா. அப்படியா? வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஹாப்பி ஹோம் எதுக்கு எதுக்கு வாழ்த்துக்கள் தெரியலையே. போயிட்டு வரேன்னு சொன்னீங்க, வாழ்த்துக்கள் சொல்கிறீங்க, எதுக்கு? வழிபோக்கன் நண்பா, நான் வந்து 90% போகலான்னு இருக்கேன். ஹெல்த் சரியில்லைன்னா தான் போக மாட்டேன். இந்த வீட்டில் டவர் கிடைக்காது, அதான் சுற்றிக்கிட்டே இருக்கு. 6 லைக் வந்துடுச்சு. இன்னும் ஒரு 10 நிமிஷம் நம்ம லைவு. கொஞ்சம் லைக் போடுங்க. லைக் போடாதவங்க லைக் போடுங்க. 7 லைக் இருந்தது, திடீர்னு 6ஆ மாறிடுச்சு. சொந்தம் வரும், சொந்த பந்தம் போகம் வரும். சரி சரி, கவலைப்படாத நண்பா, தைரியமா இருடா. அது ஒன்று தான் இருக்கு என்கிட்ட. அப்பாடா. லைக்கை டிஸ்லைக் பண்ணாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் 10 நிமிஷங்கள் என்னோட லைவு. இன்னும் 3 லைக் வருமா? அரை மணி நேரம் பேசுனா 10 பேர் கூட என் லைவ் பார்க்க வர மாட்டேங்கிறாங்க.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், 5 பேர் இருக்கீங்க. நான் லைக் போட்டு விட்டேன் நண்பா. பரிமலரை நான் ரொம்ப கேட்டதாக சொல் நண்பா. என் மேலே ரொம்ப கோவமாக இருக்காங்க. நீங்கள் வரலன்னு சொல்லிட்டா? சரி சரி. ஸ்டெல்லா வாங்க தங்கம், லவ் you. Hi அம்மா. தொடர்ந்து ஸ்டெல்லா நமக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. Thank you Stella. அர்ஜிமாவை தான் காணோம். லைக் போட்டிங்களா கேட்காமலே? இனிய காலை வணக்கம் தங்கம். ஸ்டெல்லா வந்து நமக்கு ரொம்ப பெட் ஆயிட்டாங்க. ஸ்டெல்லாவை காணோன்னா தேடுவேன் நான். சாப்பிட்டீங்களாம்மா? ஒரு சப்பாத்தி சாப்பிட்டேன், கொஞ்சம் டயர்டாக இருக்குது. லைக் டன் அம்மா. ஓகேடா. ஆமாம் ஆமாம், என் சூழ்நிலை அப்படிடா. அதெல்லாம் அவங்க புரிஞ்சுப்பாங்க. I love you அம்மா. தேங்க்யூம்மா. யார் மேலேயும் கோபம் கொள்வதை மறந்து விடுதல் நல்லது. தீமையான விளைவுகள்.